கார் ரேஸில் ட்ராவல் பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு வெயிட் வந்து இருக்கணும். ஏன்னா காருக்குள்ளேயே வந்து மூணு பேர் ரோல் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணும் போது சீட் டிரைவ் பண்ணும்போதே அவர் ஷிஃப்ட் ஆகணும் உள்ளுக்குள்ளே எல்லாம் அவங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஃபேட்டாக இருந்தால் பண்ண முடியாது. அவங்க ரொம்ப ஸ்லிம்மாக இருந்தால் தான் டக்கு டக்குன்னு வந்து அடுத்த லெவலுக்கு பேக் சீட்டோ ஏதோ ஜம்ப் பண்ணி போக முடியும், ஈஸியாக டோர் விட்டு இறங்க முடியும், ஒரு விஷயம் நடந்ததுன்னு இறங்க முடியும், செய்ய முடியும். அது அந்த ப்ரோட்டீன் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு ஒன்லி ஒரு டூ மந்த்ஸ் நியர் பை கிட்டத்தட்ட பிளைன் ஹாட் வாட்டர் மட்டும் தான் சாப்பிட்டார். இந்த ப்ரோட்டீன் டேப்லெட் போட்டு தான் அவருடைய ஹெல்த் கண்டிஷனை பார்த்துக்கிட்டாரு. கார் ரேஸிலும் சக்ஸஸ் ஆனார். கிட்டத்தட்ட மூணாவது பிளேஸ் ரெண்டு வந்தார், செகண்ட் பிளேஸ் வந்தார். இப்போ கார் ரேஸில் அவருடைய ரெக்கார்ட் வரைக்கும் அவரே உடைச்சார். One minute forty eight seconds தான் வந்து ரெக்கார்டை உடைச்சார். அவருடைய கவனம் ஃபுல்லாகவே படங்கள்லேயே போயிட்டு இருந்தது. நிறைய ஆக்சிடென்ட் ஆச்சு, நிறைய ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. Back bone, spinal cord operation, leg. அவர் வந்து உடம்புல கத்தி இருக்காத இடமே கிடையாது.
அஜித் அவர்கள் வந்து முன்னாள் கார் ரேஸ் வீரர் சிலைக்கு முன்னாடி போய் வணங்கியிருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாங்க அஜித். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மரியாதை, அந்த ஒரு அன்பு, அந்த நட்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா அஜித் வந்து உண்மை த கிரேட். இவரு அந்த ஸ்டாச்சுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வந்து கிட்டத்தட்ட ஃபார்முலா ஒன்ல வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து பிரைஸ் வாங்கின ஒரு வீரர். அவர் நைன்டி ஃபோர்ல ஒரு ஒரு கார் ரேஸ்ல போகும்போது அந்த ஆக்சிடென்ட் ஆகி அவர் இறந்தார். அவர் அந்த வீரர் வந்து அங்கே ஸ்டாச்சு வச்சிருக்கான்னு தெரிஞ்ச உடனே அஜித் சார் நேராக அங்கே போயிருக்காரு. சேம் யூனிஃபார்ம் காஸ்டியூம்லேயே போயிருக்கு, கார் ரேஸோட யூனிஃபார்ம்லேயே போய் மண்டியிட்டு அவரை வணங்கி அவருடைய காலுக்கு முத்தம் கொடுத்து ஹெல்மெட்டை தூக்கி அவர் கால்களில் வச்சு
சார், இப்போ ரீசெண்டாக அஜித் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன், எயிட் மந்த்ல வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணமா அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து டீ டோட்லரா ஆயிருக்கேன், நான் வெஜிடேரியனா மாறிட்டேன்னு சொல்லி. அப்ப இதுக்கு முன்னாடி அவர் அப்படி இல்லையா, இல்ல நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, அந்த படத்துக்குலாம் அவர் இவ்வளவு எஃபெக்ட் போடலையான்றது தான் ஒரு கேள்வி.
ஃபுல் எஃபெக்ட் போட்டு தான் எப்பவுமே ஒரு படத்துக்கு ஒரு ஆர்டிஸ்ட் கமிட் பண்ணால் அந்த கேரக்டரை கேட்டுக்குவாங்க. அந்த கேரக்டருக்கு என்ன தேவை, என்ன வந்து ஸ்ட்ரெச்சர் வேணும், கொஞ்சம் இளைக்கணுமா, கொஞ்சம் ஃபேட் ஆகணுமா, அந்த ஹேர் ஸ்டைல் எப்படி, எல்லாமே என்கொயரி பண்ணி விசாரிச்சுட்டு அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த எஃபோர்ட்லாம் பண்ணி தான் அஜித்குமார் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப சின்சியாரிட்டி ஆகும். கேரக்டருக்குள்ளேயே போயிடுவார், வாழ்ந்துருவார். பட் இந்த உடம்பை இழைச்சதுக்கான காரணம் வந்துன்னா கார் ரேஸில் ட்ராவல் பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு வெயிட் வந்து இருக்கணும். ஏன்னா காருக்குள்ளேயே வந்து மூணு பேர் ரோல் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணும் போது சீட் டிரைவ் பண்ணும்போதே அவர் ஷிஃப்ட் ஆகணும் உள்ளுக்குள்ளே எல்லாம் அவங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஃபேட்டாக இருந்தால் பண்ண முடியாது. ஸோ அது ஒரு ரீசன். அவங்க ரொம்ப ஸ்லிம்மாக இருந்தால் தான் டக்கு டக்குன்னு வந்து அடுத்த லெவலுக்கு பேக் சீட்டோ ஏதோ ஜம்ப் பண்ணி போக முடியும், ஈஸியாக டோர் விட்டு இறங்க முடியும், ஒரு விஷயம் நடந்ததுன்னு இறங்க முடியும், செய்ய முடியும். அதற்காக கார் ரேஸுக்காக அவர் தனக்குத்தானே உடம்பு இழ கிளைக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் அது. அது அந்த ப்ரோட்டீன் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு ஒன்லி ஒரு டூ மந்த்ஸ் நியர் பை கிட்டத்தட்ட பிளைன் ஹாட் வாட்டர் மட்டும்தான் சாப்பிட்டார். அந்த வெறும் சுடுதண்ணி மட்டும்தான் சா குடிச்சிட்டு இந்த ப்ரோட்டீன் டேப்லெட் போட்டு தான் அவருடைய ஹெல்த் கண்டிஷனை பார்த்துக்கிட்டாரு. அதில் தான் அவர் கிட்டத்தட்ட முப்பது கேஜி வரைக்கும் ரெடியூஸ் பண்ணாங்க. கார் ரேஸிலும் சக்ஸஸ் ஆனார். கிட்டத்தட்ட மூணாவது பிளேஸ் ரெண்டு வந்தார், செகண்ட் பிளேஸ் வந்தார். இப்போ இப்போ கார் ரேஸில் அவருடைய ரெக்கார்ட் வரைக்கும் அவரே உடைச்சார். One minute forty eight seconds தான் வந்து ரெக்கார்டை உடைச்சார். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அவருடைய கார் ரேஸில் அவருடைய மிகப்பெரிய ஒரு லட்சியம் அவருக்கு.
ஃபிலிமில் ஒரு ஹீரோ பண்ணுறது ஒரு ட்ராக்னா கூட அது மிகப்பெரிய ஒரு விஷயம் அது. ஸோ எந்த ஆக்டர்ஸ் நம்ம இந்திய திரையுலகத்தில் இருக்காங்க இந்த மாதிரி? ஸோ வேர்ல்டு லெவலே இல்லைன்னு தான் நான் சொல்வேன். நான் அஜித் துணிஞ்சு பண்ணுற உயிரை பணையம் வச்சு அந்த ரேஸில் போகிறார். செகண்ட் டைம் பார்க்கும் பார்த்தீங்கன்னா டயர் வெடித்து ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு மேட்டர் வந்து லாக் ஆகிறார். ஸோ அப்பவும் தப்பிச்சார். ஸோ தன்னுடைய உயிர் தனக்கு இல்லைன்ற அளவுக்கு தான் அந்த கார் ரேஸில் போகிறார். அந்த எஃபர்ட் வந்து எல்லாத்துலேயுமே போடுவார். அஜித் சாரை பொறுத்த மட்டும் படங்கள் மட்டும் இல்லை, ரியல் லைஃப்லேயும் ஒருத்தரை பார்த்தா ஃபுல் எஃபர்ட் போட்டு தான் அவங்க ரிசீவ் பண்ணுவார், சொன்னதை செய்வார். அதான் அஜித்.
முன்னாடி அவர் படம் பண்ணியிருக்காரு, நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காரு. ஆனா அந்த டைம்லலாம் அவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணதில்ல. இந்த மாதிரி நான் டீ டோட்லரா மாறி இருக்கேன், வெஜிடேரியனா மாறி இருக்கேன்ற மாதிரி இவ்வளோ டீப்பா மென்ஷன் பண்ணதில்ல. இந்த ஒரு விஷயத்துல பண்ணியிருக்காருன்றப்போதான் அது ஒரு
இல்லை, அதுக்குள்ள சந்தர்ப்பம் சூழ்நிலை வரணும் இல்லையா? வந்தான ஒரு விஷயத்த நம்ம சொல்ல முடியும். இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி லவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பார்த்தோன்னா லவ்ன்ற சொல்லுவாங்களா பொண்ணுக்கிட்ட போய் சொல்ல மாட்டாங்க. அதை ஒரு வருஷம் இப்படி தொடருவாங்க, அந்த பொண்ணு மனசுக்குள்ளே போகணும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த பொண்ணை பார்த்து பையனோட தான் அவங்க அவங்க அவங்களோட லவ்வை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அஜித் வந்து அன்னைக்கு சூழ்நிலைக்கு படங்களை கான்சன்ட்ரேட் ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தாங்க. அவருடைய கவனம் ஃபுல்லாகவே படங்கள்லேயே போயிட்டு இருந்தது. நிறைய ஆக்சிடென்ட் ஆச்சு, நிறைய ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. Back bone, spinal cord operation, leg. அவர் வந்து உடம்புல கத்தி வைக்காத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இது உடலில் வந்து அவர் ரொம்ப வருத்திக்கிட்ட ஒரு விஷயம். இவ்வளோ எஃபெக்ட் போட்டு தான் பண்ணாங்க. அந்த படங்களுக்கு தேவையான விஷயத்த அவர் பண்ணாங்க. சில நேரங்களில் இப்போ உடம்பு வந்து சில பேருக்கு ஊதிரும் டக்குன்னு. நீங்கள் சா நீங்கள் சாப்பிட்டுட்டே இருந்தால் ஃபேட்டாக இல்லை, நீ சாப்பிடாம இருந்தாலே உடம்பு ஊதும் சில பேருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்ட்ரெச்சர் இருக்கும். அதில் எஃபர்ட் அப்பவும் போட்டார், இப்பவும் போட்டார். இப்போ தேவைகள் அதிகமாக இருந்தது, கொஞ்சம் ஃபுல் எஃபர்ட் போட்டாங்க. இப்போ நான்வெஜ் தவிர நான் வெஜிடேரியனுக்கு மாறி இருக்கேன்னு சொல்கிறாங்க. எப்பவுமே வெஜிடேரியன் இருந்தால் ஹெல்த்து நல்லாயிருக்கும் நான்வெஜ்ஜோட. அதை ஒரு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. அதாவது சூழ்நிலைகள் விஷயத்தை சொல்ல வர்றதுக்கு நேரம் வரும்போது சொல்லுவாங்க, இப்போ நேரம் வந்திருக்கு சொல்லியிருக்காரு அவங்க.
அஜித் அவர்கள் வந்து முன்னாள் கார் ரேஸ் வீரர் சிலைக்கு முன்னாடி போய் வணங்கியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாங்க அஜித். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மரியாதை, அந்த ஒரு அன்பு, அந்த நட்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா அஜித் வந்து உண்மையிலே த கிரேட்டுங்க. இவர் அந்தருடைய ஸ்டாச்சுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வந்து கிட்டத்தட்ட ஃபார்முலா ஒன்றில் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து ப்ரைஸ் வாங்கின ஒரு வீரர் அவர். நைன்டி ஃபோரில் ஒரு ஒரு கார் ரேஸில் போகும்போது அந்த ஆக்சிடென்ட்டாகி அவர் இறந்தார். அவர் அந்த வீரர் வந்து அங்கே ஸ்டாச்சு வச்சுருக்கான்னு தெரிஞ்ச உடனேயே அஜித் சார் நேராக அங்கே போயிருக்காரு. சேம் யூனிஃபார்ம் காஸ்டியூம்லேயே போயிருக்கு, கார் ரேஸோட யூனிஃபார்ம்லேயே போய் மண்டியிட்டு அவரை வணங்கி அவருடைய காலுக்கு முத்தம் கொடுத்து ஹெல்மெட்டை தூக்கி அவர் கால்களில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் அவரை பார்த்துட்டு ஏதோ அவர் வந்து அஜித் சார் இருக்கிற மனசில் இருக்கிறத ப்ரேயர் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் வந்து கார் ரேஸில் வந்து எப்பவுமே ரொம்ப லைக் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்துல ஆம்பிஷன் லட்சியம்னு சொன்னீங்களே, அவருடைய சிலைக்கு போய் பண்ணியிருக்காருன்னா அது அவசியமே இல்லை அஜித்துக்கு போன்ற. அஜித்தோட மாஸ் என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்து நிறைய பேர் வந்து யாரோ ஒரு ஒரு ஃபாரினர்ஸ் அவர் அப்படிங்கிற மாதிரியான தோற்றத்தில் இருக்க நிறைய பேர் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, அஜித் சார் சார்னு கேட்குறாங்க.
நம்ம அஜித் தாங்க அது அப்படின்னு சொல்லி நான் நிறைய சொன்னேன், தலை தாங்க அது அப்படின்னு. ஏன்னா அந்த அவுட்லுக்கில் இருக்கார், ஸ்டைலாக இந்த கார் ரேஸ் அந்த ஒரு லுக் இருக்கணும், ஃபாரின் லுக்கில் இருக்கார். அப்படிங்கும்போது அவர் போய் அந்த ஸ்டாச்சுல முன்னாள் வீரர்கிட்ட போய் வணங்கி அதை விஷ் பண்ணி காலுக்கு முத்தம் கொடுத்து பண்ணியிருக்காருன்னா உண்மையிலே the great அப்படின்னு தான் அஜித் சொல்லலாம். அது அவருடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா பண்ணுறது. இதை வந்து எல்லா பேருமே தன்னுடைய லட்சியமாக எடுத்துக்கிட்ட நிறைய பேர் தன்னோட முன்னோடிகளை வந்து இந்த மாதிரி வணங்கி ஒரு ட்ராவல் பண்ணாங்கனாலே அது ஒரு வெற்றிக்கான ஒரு அறிகுறி தான் நான் நினைக்கிறேன்.
அப்ப மத்தவர்களை விட அஜித் எப்பவுமே பெஸ்ட்ன்ற மாதிரி தான் சொல்ல வரீங்களா?
இல்லை, இந்த ஒரு விஷயத்தில் அவருக்கு அவரே பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். மற்றவர்கள் ஒவ்வொரு அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் பெஸ்ட்டு தான், அதை நம்ம யாருமே குறை சொல்ல முடியாது. அஜித் சாரை பொறுத்த மட்டுமே இவருடைய இந்த கார் ரேஸில் பண்ணணும், அந்த ஸ்டாச்சு எங்கே இருக்குன்னு கேள்விப்பட்டு அவர் செலவு வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த கார் ரேஸில் பண்ணும்போது இறந்து போயிருக்கார் ஆக்சிடென்ட்லங்கும்போது அதுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறதால நேரடியாக போய் மரியாதை செலுத்தி அவரை வணங்கிட்டு வந்திருக்காரு. அதான் the best Ajith அப்படின்னு நம்ம சொன்னோம். அஜித் அஜித் தான்.